அனைவருக்கும் சந்தோஷமான உற்சாகமான காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு 2026ஆம் ஆண்டுக்குரிய தேசிய வீட்டு திட்டத்தின் தமக்கே உரியளிடம் அழகான வாழ்க்கை எனும் 6 விடயங்களே இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பெருமையோடு பங்கெடுக்கின்ற யாழ்ப்பாணத்தில் மாவட்டத்தில் உள்ள ஆட்டின் நடனம் அரங்கம் காண இருக்கின்றது. இதோ வரவேற்பு நடனத்துடன்
ඇතුළට යන්න එපා බ්‍රදර්. ඩෝර්.
காரைநகர் பிரதேச செயலகத்தைச் சேர்ந்த சின்னத்துறை அரிகரன். கரங்களை பலமாக தட்டிக் கொள்ளுங்கள். காரைநகர் சின்னத்துறை அரிகரன். யாழ்ப்பாணம் பிரதேச செயலகம் சந்திரகுமார் விக்னேஸ்வரி. யாழ்ப்பாண பிரதேச செயலகம் சந்திரகுமார் விக்னேஸ்வரி. நல்லூர் பிரதேச செயலகம் செல்வராசா செல்வரூபன்.
சண்டிலிப்பாய் பிரதேச செயலகம் சித்த
வந்திருக்கும் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஆளுநர், அரசு அதிகாரிகள், பிரதான அதிதிகள், அதே போன்று அனைவருக்குமே வணக்கம் என்று கூறிக்கொண்டு உரையை ஆரம்பிக்கின்றார்.
අද අපි ආරම්භ කරන්නේ විශේෂයෙන්ම දීර්ඝ කාලයක් යුද්ධෙන් පසුව විශාල නිවාස ප්‍රමාණයක් හානියට පත් වුණා. නමුත් විශාල කාලයක් ගත වෙලා තිබුණත් එම නිවාස මුළුමනින්ම සාදලා තාම අවසන් කරලා නැහැ.
நாங்கள் இன்றைய தினத்திலே ஆரம்பிப்பது யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுடைய வீட்டு வசதிகளை பெற்றுக் கொடுக்கும் அந்த திட்டம். உங்களுக்கு தெரியும், யுத்தம் ஆரம்பித்து பல வருடங்கள் கடந்தாலும் இன்னமும் அந்த வீட்டு திட்டங்கள் செய்து முடிக்கவில்லை. ஆகவே அந்த பூர்த்தியாகாத அந்த திட்டத்தை தான் நாங்கள் பூர்த்தி செய்வதற்காக இந்த திட்டத்தை ஆரம்பிக்கின்றோம்.
මම දන්නවා මේ යාපනයේ දිස්ත්‍රික්කේ ජීවත් වෙන බොහෝ ජනතාව යුද්ධ කාලෙත් අවතැන් වෙලා හිටියා. දැන් යුද්ධෙන් පස්සෙත් අවතැන් වෙලා ඉන්නවා.
எனக்கு தெரியும், இந்த யாழ் மாவட்ட மக்கள், இந்த வடமாகாண மக்கள் யுத்த காலத்திலும் நீங்கள் இடம்பெயர்ந்திருந்தீர்கள். யுத்தத்திற்கு பிறகும் இடம்பெயர்ந்து முகாம்களிலே வாழ்ந்து கொண்டு வந்தீர்கள்.
දීර්ඝ කාලයක් තමන්ගේම වූ නිවසක් නැතුව, තමන්ටම වූ තැනක් නැතුව පවුලක් ජීවත් වීම ඒ තරම් යුක්ති සහගත දෙයක් නොවේ.
நீண்ட காலமாக அந்த ஒரு வீடு இல்லாமல், தனக்கே ஒரு உரிய இடம் ஒன்று இல்லாமல் தொடர்ச்சியாக வாழ்வது இலகுவான காரியம் அல்ல.
එනිසා අපේ ආණ්ඩුවේ අපේක්ෂාව අපේ කාලය ඇතුළත යුද්ධෙන් අවතැන් වී සිටින සියලු ජනතාවගේ නිවාස ප්‍රශ්නය අපි විසඳනවා.
ஆகவே எமது எதிர்பார்ப்பு இந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுடைய வீட்டு வசதிகளையும் எமது ஆட்சியின் கீழ் செய்து கொடுப்பதுதான் எமது எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
මම දන්නවා මේ ප්‍රදේශවල ඉන්න ජනතාව විශාල බලාපොරොත්තුවකින් සහ අපේක්ෂාවකින් අපේ ආණ්ඩුව හදන්න දායකත්වය සැපයුවා.
எங்களுக்கு தெரியும், இந்த பகுதியிலே மக்கள் பெரியதொரு எதிர்பார்ப்புடன் எமது ஒரு ஆட்சி அமைப்பதற்கு நீங்கள் முன் வந்தீர்கள்.
සැලකිය යුතු ප්‍රමාණයකට සාමාන්‍යයෙන් තිබුණ මේ පළාත්වල තියෙන ආණ්ඩුවත් එක්ක විරුද්ධ, තියෙන ආණ්ඩුවත් එක්ක එකඟ නොවන මතවාදයක් තමයි දීර්ඝ කාලයක් තිස්සේ තිබ්බේ.
எங்களுக்கு தெரியும், நீண்ட நாட்களாக இந்த பகுதியிலே இருந்த அரசியல் என்பது அரசாங்கத்திற்கு எதிரான கருத்துக்களை சொல்லும் எதிரான ஒரு நிலைப்பாட்டில் இருந்த அரசியல் தான் இந்த பகுதியிலே கணிசமான அளவு காணப்பட்டது.
මොකද ඒක වැරදි නෑ.
அது தவறில்லை.
ආණ්ඩුව ජාතිවාදය පෝෂණය කරනවා නම්,
அரசாங்கம் இனவாதத்தை போஷிப்பதானால்,
ආණ්ඩුව ජනතාවගේ දේපොළ හොරකම් කරනවා නම්,
அரசாங்கம் மக்களுடைய சொத்துக்களை களவெடுப்பதானால்,
ආණ්ඩුව පොදු ජනතාව ගැන කල්පනා කරන්නේ නැත්නම්,
அரசாங்கம் பொதுமக்களை பற்றி சிந்திக்காமல் இருப்பதானால்,
ආණ්ඩුව ඒ අය ගැන විතරක් නම් කල්පනා කරන්නේ,
அரசாங்கம் தம்மை பற்றி மட்டுமே சிந்திப்பதானால்,
ජනතාව සහ ආණ්ඩුව ඈත් වීම වළක්වන්න බැහැ.
அரசாங்கமும் பொதுமக்களும் விலகுவதை நாங்கள் எங்களுக்கு தடுக்க இயலாது.
ඇයි ඒවා ජනතාවට විරුද්ධ ආණ්ඩු,
ஏனென்றால் அவை அனைத்துமே அரசாங்கத்துக்கு எதிரான அரசாங்கங்களாகத்தான் காணப்பட்டன.
ගැටුම් හදන ආණ්ඩු,
முரண்பாடுகளை ஏற்படுத்தும் அரசாங்கங்கள்,
තමන් සහ තමන්ගේ පවුල වෙනුවෙන් විතරක් හදාගන්න ආණ්ඩු.
தங்களையும் தமது குடும்பத்தை பற்றியும் சிந்திக்கும் அரசாங்கங்கள்.
හැබැයි ලංකාවේ පළමු වතාවට ආණ්ඩුවක් හැදිලා තිබෙනවා මේ රටේ පොදු ජනතාවගේ ආණ්ඩුව.
ஆகவே இலங்கை வரலாற்றிலே முதற் தடவையாக ஒரு அரசாங்கம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. பொதுமக்களுடைய ஒரு அரசாங்கம் அமைத்திருக்கின்றது.
මා දන්නවා මැතිවරණයන්හිදී ජනතාව තුළ විශේෂයෙන්ම උතුරේ ජනතාව තුළ අපි පිළිබඳ යම් කුකුසක්, දෙගිඩියාවක්, සැකයක් තියෙන්නේ නැති.
விசேடமாக கடந்த காலங்களிலே அரசியல் எடுத்துக்கொண்டால் இங்கு வாழும் மக்கள் மத்தியிலே எமது கட்சி தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் காணப்பட்டிருக்கின்றன.
අපි බලයට ගේන ඡන්දෙ දුන්නත් යම් සැකයෙන් යුතුව ඡන්දෙ දෙන්නේ නැති.
எம்மை ஆட்சிக்கு அமர்த்துவதற்கு வாக்களித்தாலும் ஒரு சந்தேகத்தில் வாக்களித்திருப்பீர்கள்.
දැන් අපේ ආණ්ඩුව හදලා අවුරුද්දකට ටිකක් වැඩි කාලයක් ගත වෙලා තියෙනවා.
இன்று அரசாங்கத்தை அமைத்து ஒரு வருடத்திற்கு சற்று அதிகமாக இருக்கின்றது.
තවත් සැකයක් තියෙනවද?
இன்னும் அந்த சந்தேகம் இருக்கா?
අද පළමු වතාවට යාපනයේ ඔබ විශ්වාස කරන ආණ්ඩුවක් රටේ හැදිලා තියෙනවා.
இன்று முதற் தடவையாக அந்த அரசாங்கங்களை நம்பும் என வடமாகாண மக்களின் அந்த நம்பிக்கையுடனான ஒரு அரசாங்கம் அமைக்கப்பட்டிருக்கின்றது.
විශ්වාස කරනව නේද?
நம்புகிறீர்கள் தானே?
විශ්වාස කරනවනේ.
நம்புகிறீர்களா?
ඔව්, අපි එකක් ඔබට කියන්නම්.
ஒன்றை நான் கூற விரும்புகிறேன்.
පළමු කොටම අපි පහළ අමාරුවෙන් ජීවත් වෙන ජනතාවගේ ජීවිතය අපි සුවපත් කරන්න ඕන.
முதலாவதாக நாங்கள் ஆக கீழ் மட்டத்தில் இருக்கும் வறுமைக்குட்பட்ட மக்களுடைய அந்த வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும்.
ඒ නිසා ආණ්ඩුවක් ලෙස කළ හැකි හැමදේම අපි කරනවා.
ஆகவே அரசாங்கம் என்ற அடிப்படையிலே செய்யக்கூடிய அனைத்தையுமே அவர்களுக்காக செய்வோம்.
ගෙයක් නැති කෙනෙකුට ගෙයක් ලබා දීමට අපි කටයුතු කරන්නම්.
ஒரு வீடு இல்லாதவருக்கு ஒரு வீட்டை வழங்குவோம்.
දරුවන්ට හොඳ අධ්‍යාපනයක් දෙන්න ඕන. ඒ සඳහා වැඩිම මුදල් ප්‍රමාණයක් මේ සැරේ අපි අයවැය ලේඛනයෙන් වෙන් කරලා තිබෙනවා.
பிள்ளைகளுக்கு சிறப்பான கல்வி உரிமையை கொடுக்க வேண்டும். ஆகவே ஒரு வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கக்கூடிய அதிகூடிய நிதியை கல்விக்காக நாங்கள் இந்த முறை ஒதுக்கி இருக்கின்றோம்.
හොඳ ආදායම් මාර්ගයක් හදන්න ඕන.
சிறந்த ஒரு வருமான வழியை நாங்கள் ஏற்படுத்தணும்.
විශේෂයෙන්ම ගත්තොත් කෘෂි කර්මාන්තය,
விசேடமாக விவசாயத்துறை, தென்னை பயிர்ச்செய்கை, கடற்தொழில்துறை,
පොල් කර්මාන්තය, ධීවර කර්මාන්තය සහ කුඩා කුඩා සුළු කර්මාන්ත
சிறு சிறு கைத்தொழில்களை
මේ ප්‍රදේශවල ජනතාවගේ ප්‍රධාන ජීවනෝපාය බවට පත් වෙලා තිබෙනවා.
இந்த பகுதியிலே வாழும் மக்களுடைய வாழ்வாதாரங்களாக இருக்கின்றன.
අපේ ආණ්ඩුවේ අපේක්ෂාව හැම කර්මාන්තයකටම සහාය දීලා
எமது அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு அந்த அனைத்து துறைகளுக்கும் உதவிகள் வழங்கி
ජනතාවගේ ජීවිතය මීට වඩා උසස් කරන්න.
உங்களுடைய வாழ்க்கை இதைவிட ஒரு மேல் மட்டத்துக்கு எடுப்பதாகும்.
ඒ වෙනුවෙන් වැඩ කරන ආණ්ඩුවක්.
அவற்றுக்காக வேலை செய்யும் அரசாங்கம்.
ඒ විතරක් නෙවෙයි අපිට අවශ්‍යයි.
அது மட்டுமல்ல, எங்களுக்கு தேவை நீண்ட நாட்களாக
දීර්ඝ කාලයක් මගේ ජීවිතයෙන් වැඩි කාලයක් ගත්තොත්
எனது வாழ்க்கையின் கணிசமான ஒரு பங்கை எடுத்தால்
යුද්ධයක් යටතේ අපි ජීවත් වුණා.
ஒரு யுத்தத்தில் கீழ்தான் நாங்கள் வாழ்ந்தோம்.
ගැටුම් ඇතුව ජීවත් වුණා.
முரண்பாடுகளுடன் வாழ்ந்தோம்.
සැකයෙන් ජීවත් වුණා.
சந்தேகத்தினுடன் வாழ்ந்தோம்.
වෛර කරමින් ජීවත් වුණා.
வைராக்கியத்துடன் வாழ்ந்தோம்.
එහෙම තිබුණානේ.
அப்படி இருந்தது தானே.
දෙමළ ජනතාව කෙරෙහි,
தமிழ் மக்கள் மீது
සිංහල ජාතිවාදී කණ්ඩායම් සැකයෙන් බලනවා.
சிங்கள இனவாதிகள் சந்தேகத்துடன் பார்த்தார்கள்.
සිංහල ජනතාව කෙරෙහි දෙමළ ජාතිවාදී කණ්ඩායම් සැකයෙන් බලනවා.
சிங்கள மக்களை தமிழ் இனவாதிகள் சந்தேகத்துடன் பார்த்தார்கள்.
දීර්ඝ කාලයක් ගැටුමක් තිබුණා.
நீண்ட நாட்களான முரண்பாடு இருந்தது.
ඒ ගැටුමෙන් අපි කාටවත් ප්‍රතිඵල ලැබුණේ නෑ.
அந்த முரண்பாட்டில் நாங்கள் யாருக்குமே நல்லது கிடைக்கவில்லை.
මොනවද ඒ ගැටුමෙන් අපිට ඉතුරු වුණේ?
அந்த முருகல் நிலையிலே, அந்த யுத்தத்திலே எங்களுக்கு என்ன மிஞ்சியது?
නිවාස අහිමි වුණු පවුල්,
வீடுகள் இல்லாத குடும்பங்கள்,
අම්මා තාත්තා අහිමි වුණු දරුවන්,
பெற்றோர்கள் இழந்த பிள்ளைகள்,
ආර්ථිකයෙන් මුළුමනින්ම කඩා වැටිලා,
பொருளாதாரம் முற்றாகவே சரிவடைந்த, உற்றார் உறவினர்களை இழந்த,
ඥාතීන් මිතුරන් අහිමි වෙලා, උතුරේ දකුණේ දෙකේම
வடக்கிலும் தெற்கிலும் இரண்டு பகுதியிலுமே இந்த யுத்தத்தில் அல்லது இந்த பாதிப்பிலே பாதிக்கப்பட்ட மக்கள் தான் மிஞ்சினார்கள்.
මේ ව්‍යසනයේ ගොදුරු බවට පත් වුණා. ඒ මුළු විනාශය පිටිපස්සෙම තිබුණේ
அந்த அனைத்து அந்த அழிவுகளின் பின்னால் இருந்தது
දේශපාලනය, බලය ලබා ගැනීම.
அரசியல் தான் இருந்தது. அதிகாரத்தை பெற்றுக்கொள்ளும் தேவை.
බලය ලබා ගැනීම වෙනුවෙන් සිංහල ජනතාව උසිගන්නනවා.
அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்காக சிங்கள மக்களை உசுப்பேத்தினார்கள்.
බලය ලබා ගැනීම වෙනුවෙන් දෙමළ ජනතාව උසිගන්නනවා.
பதவிக்காக தமிழ் மக்களை உசுப்பேத்தினார்கள்.
මෙහෙම ජාතිවාදී දේශපාලනයක් තිබුණා.
இவ்வாறு இனவாத அரசியல் தான் காணப்பட்டது.
අදත් තැනින් තැන
இன்றும் சில இடங்களிலே
එක්ක පුරාවස්තුවක් කේන්ද්‍ර කරගෙන,
ஒரு தொல்பொருள் அந்த நிலையத்தை மையமாக வைத்து
එක්ක ආගමික ස්ථානයක් කේන්ද්‍ර කරගෙන
அல்லது ஒரு மதஸ்தானத்தை மையமாக வைத்து
මේ ජාතිවාදී ගැටුම් අවුලන්න උත්සාහ කරනවා.
இந்த இனவாத முருகல் நிலை ஏற்படுத்த மீண்டும் முயற்சிக்கிறார்கள்.
මම ඔබලට එක සහතිකයක් දෙන්නම්.
நான் ஒரு உறுதியை உங்களுக்கு வழங்குகிறேன்.
යලි අපේ රටේ
மீண்டும் எமது நாட்டிலே வடக்கிலோ தெற்கிலோ கிழக்கிலோ எந்த ஒரு பகுதியிலுமே சிங்களமாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், முஸ்லிமாக இருக்கட்டும்,
උතුරේද දකුණේද නැගෙනහිරද කවර ප්‍රදේශකවත් සිංහල වේවා, දෙමළ වේවා, මුස්ලිම් වේවා, කිසිදු ජාතිවාදයකට අපි ඉඩ නොදෙන බව මම සහතික කරනවා.
எந்த ஒரு இனவாதத்துக்கும் நாங்கள் இடமளிக்க மாட்டோம் என்று கூற விரும்புகின்றோம்.
අපිට අවශ්‍ය මොන වගේ රටක්ද?
எங்களுக்கு எவ்வாறான ஒரு நாடு தேவை?
අපි සහෝදරත්වයෙන් සමගියෙන් ජීවත් වෙන රටක් අපිට අවශ්‍යයි.
நாங்கள் அனைவருமே சகோதரர்களாக அமைதியாக ஒற்றுமையாக வாழும் ஒரு நாடு தேவை.
ඒ වගේම හොඳ ආර්ථික ජීවිතයක් තියෙන, විනෝදය තියෙන,
அதே போன்று சிறப்பான ஒரு பொருளாதார வாழ்க்கையுடைய பொழுதுபோக்கு உடனான சந்தோஷமான வாழ்க்கை எங்களுக்கு தேவை.
සතුට තියෙන ජීවිතයක් අපිට අවශ්‍යයි. අපි යාපනයේ ඉතාමත් විශාල විශාල ක්‍රීඩාංගණයක් සැලසුම් කරලා තිබෙනවා සකස් කරන්න.
யாழ்ப்பாணத்தில் இந்த யாழ் மாவட்டத்திலே சிறப்பான ஒரு விளையாட்டு மைதானம் அமைப்பதற்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம்.
එතන යම් ඉඩම් ප්‍රශ්නයක් මතුවෙලා තිබෙනවා.
அதற்கு நாங்கள் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறோம்.
මං ඊයේ දිසාපතිතුමත් එක්ක කතා කරා කොහොමද විසඳන්නේ කියලා.
நேற்று அரசாங்க அதிபருடன் இணை கதைத்தோம் இது தொடர்பாக.
ඒ වැඩ කටයුතු මේ අවුරුද්ද ඇතුළත වේගෙන් අපි අවසන් කරනවා.
அந்த திட்டம் இந்த வருடத்திலே மிக வேகமாக நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
දරුවන්ට සෙල්ලම් කරන්න,
பிள்ளைகளுக்கு விளையாடுவதற்காக,
දරුවන්ට තමන්ගේ සතුට විනෝදේ එකතු කරගන්න
பிள்ளைகளுக்கு பொழுதுபோக்கு சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு இடம்,
ඒ අවස්ථාව අපි ඇති කරන්න ඕන.
அந்த சந்தர்ப்பங்களை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும்.
අපි ගෘහස්ත ක්‍රීඩාංගණයක් හදන්න යාපනයේ දිස්ත්‍රික්කයේ යාපනයේ නගරේ සැලසුම් කරා.
நாங்கள் உள்ளக விளையாட்டரங்கொண்டு அமைப்பதற்காக யாழ் நகரிலே திட்டமிட்டோம்.
නමුත් දේශපාලකයන් විසින්ම
ஆனால் அரசியல்வாதிகள் ஊடாக நீதிமன்றத்திலே வழக்கு தொடரப்பட்டிருக்கின்றது.
අධිකරණයට ගිහලා නඩුවක් දැම්මා. දන්නව නේද?
தெரியுமா உங்களுக்கு?
තමුන්නාන්සේලාට ඕන මොකද්ද?
உங்களுக்கு தேவை என்ன?
ඒ ගෘහස්ත ක්‍රීඩාංගණය අවශ්‍යද නැද්ද?
அந்த உள்ளக விளையாட்டரங்கு உங்களுக்கு தேவையா இல்லையா?
යාපනයේ දරුවන්ට අවශ්‍යයි.
யாழ்ப்பாண பிள்ளைகளுக்கு தேவையா இல்லையா?
හැබැයි දේශපාලක නඩු දානවා.
ஆனால் அரசியல்வாதிகள் வழக்கு தொடர்கிறார்கள்.
ඒ කියන්නේ මොකද්ද?
அதாவது
ඒගොල්ලෝ ජනතාවට විරුද්ධ දේශපාලනයක්.
அவர்கள் மக்களுக்கு எதிரான ஒரு அரசியலை கொண்டு செல்கிறார்கள்.
අපි තා ඉක්මනින් ඒ නඩුව අවසන් කරලා
நாங்கள் மிக விரைவாக அந்த வழக்கை நாங்கள் நிவர்த்தி செய்கிறோம்.
එතනම හෝ ඒ ආසන්න තැනක
அந்த இடத்தில் அல்லது அதுக்கு சார்பான ஒரு இடத்தில், கிட்ட இடத்தில்
මේ ගෘහස්ත ක්‍රීඩාංගණයේ වැඩ කටයුතු මේ අවුරුද්දේ අවසන් කිරීමට අපි සැලසුම් කරලා තිබෙනවා.
அந்த உள்ளக விளையாட்டு அரங்கை அமைப்பதற்கு நாங்கள் இந்த வருடத்திலே திட்டமிடுவோம்.
ඒ වගේම අපි සංචාර කර්මාන්තය
அதே போன்று சுற்றுலாத்துறை எடுத்துக்கொண்டாலும்
අද ලංකාවේ ආර්ථික විශාල පිම්මක් මේ සංචාර කර්මාන්තයෙන් ගෙනත් දෙනවා.
எமது நாட்டிற்கு பெரியதொரு பங்களிப்பு இந்த சுற்றுலாத்துறையினூடாக வழங்கப்படுகின்றது.
යාපනයේ දිස්ත්‍රික්කය ඉතාමත් මනරම් වෙරළ තීරයකින්
யாழ் மாவட்டத்திலே சிறப்பான கடற்கரை கரையோரங்கள்,
විශාල ආකර්ෂණීය ප්‍රදේශ වලින් පිරීලා තිබෙනවා.
மிகவும் சிறப்பான மக்களை கவரக்கூடிய இடங்கள்
හැබැයි තාමත් ශක්තිමත් සංචාර කර්මාන්තයක් නැහැ.
இருந்தாலும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சுற்றுலாத்துறை ஒன்று எமது பகுதியிலே இல்லை.
අපි සැලසුම් කරන පලාලි ගුවන්තොටුපොළේ තියෙන අඩුපාඩුකම් මග ඇරවලා තවත් එක ප්‍රතිසංවිධානය කරන්න.
நாங்கள் திட்டமிடுகின்றோம் இந்த பகுதியிலே இருக்கின்ற விமான நிலையத்தை குறைபாடுகளை நிவர்த்தி செய்து அதை பூரணப்படுத்துவதற்கு
ඉතා ඉක්මනින්ම කංකසන්තුරේ වරායේ වැඩ කටයුතු අපි ආරම්භ කරනවා.
மிக வேகமாக விரைவிலே நாங்கள் காங்கேசன் துறை துறைமுகத்தை நாங்கள் புனரமைப்புகளை செய்வோம்.
ඉන්දියානු රජය
இந்திய அரசாங்கம்
ඒ වෙනුවෙන් ඩොලර් මිලියන 60ක ආධාරයක් ලබා දෙන්න එකඟ වී තිබෙනවා.
அதற்காக $60 மில்லியன் உதவிகளை செய்திருக்கிறார்கள் இந்தியா.
අපිට අවශ්‍ය ඉතා දියුණු සංචාර කර්මාන්තයක් යාපන දිස්ත්‍රික්කයේ ආරම්භ කරන්න.
எமது தேவை மிகவும் சிறப்பான ஒரு சுற்றுலாத்துறை ஒன்று இந்த வடமாகாணத்திலே அமைக்க வேண்டும்.
ඒ සඳහා සැලසුම් අපි සකස් කරලා තිබෙනවා.
அதற்காக ஒரு நாங்கள் திட்டமிட்டு இருக்கின்றோம்.
දරුවන්ට හොඳ රස්සා අවශ්‍යයි.
பிள்ளைகளுக்காக, உங்களது பிள்ளைகளுக்காக சிறப்பான தொழில் வாய்ப்புகள் தேவை, நல்ல ஒரு பொருளாதாரம் தேவை.
හොඳ ආර්ථිකයක් අවශ්‍යයි. ඒ ආර්ථික අවස්ථා හදලා දෙන එක ආණ්ඩුවක් හැටියට අපේ වගකීම.
அந்த பொருளாதாரத்தை அமைத்துக் கொடுக்கும் பொறுப்பு வாய்ந்த அரசாங்கமாக நாங்கள் இருப்போம்.
අපේ වගකීම ඉටු කිරීම සඳහා කටයුතු කරනවා.
நாங்கள் அந்த பொறுப்பை ஆற்றுவதற்காக செயல்படுவோம்.
මා හිතනවා මේ ඉන්න අම්මලා තාත්තලා සහෝදර සහෝදරියන්
நான் நினைக்கின்றேன், இங்கு வந்திருக்கும் தாய் தந்தையர்கள், சகோதர சகோதரிகள்
තමන්ගේ ජීවිත කාලේ පළමු අවස්ථාව වෙන්නේ නැති
தமது வாழ்க்கையிலே முதற் தடவையாக இருக்கும்
අමාත්‍යවරු, ජනාධිපතිවරු, අමාත්‍යාංශ ලේකම්වරු
அமைச்சர்கள், ஜனாதிபதிகள், அமைச்சின் செயலாளர்கள்
සහභාගී වෙන රැස්වීමකට ඇවිල්ලා තියෙන්නේ.
கலந்து கொள்ளும் ஒரு கூட்டத்தில் கலந்து கொள்ளும் முதற் தடவையாக இருக்கும் உங்களுக்கு.
එහෙම නේද?
அப்படித்தானே?
අපිට අවශ්‍යයි
எங்களுக்கு தேவை
මේ බිඳුණු හදවත් අපි යා කරන්න ඕන.
இந்த சிதறிக்கப்பட்ட மனங்களை உள்ளங்களை ஒன்று சேர்க்க வேண்டும்.
සැකේ අවිශ්වාසය තුරන් කරන්න ඕන.
சந்தேகத்தை இல்லாதொழிக்க வேண்டும்.
අපේ පරම්පරාව යුද්ධ කරගත්තා.
எமது பரம்பரை யுத்தம் செய்து கொண்டார்கள்.
අපේ පරම්පරාව ගැටුම් ඇති කරගත්තා.
எமது பரம்பரை முருகல் நிலை ஏற்படுத்திக் கொண்டார்கள்.
අපේ දරුවන්ගේ පරම්පරාවට
எமது பிள்ளைகளின் பரம்பரை முருகல் இல்லாத ஒரு முரண்பாடுகள் இல்லாத ஒரு நாடு, யுத்தம் இல்லாத ஒரு நாடு,
ගැටුම් ඇති වෙන රටක්, යුද්ධ නොකරන රටක්, සමගියෙන් ජීවත් වෙන රටක් අපි හදන්න ඕන.
ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு நாட்டை அமைக்க வேண்டும்.
ඒ වෙනුවෙන් අපි හැමදෙනාම එකතු වෙන්න ඕන.
அதற்காக நாங்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும்.
මා විශ්වාස කරන අම්මලා තාත්තලා සහෝදර සහෝදරියන්
நாங்கள் நம்புகின்றோம் இந்த தாய் தந்தையர் சகோதர சகோதரிகள் அனைவரும் ஒரு துணிச்சலான ஒரு முடிவெடுத்தீர்கள்.
නිර්භීත පියවරක් ගත්තා. දැකලා නැති අපිව,
எம்மை பார்க்காத எம்மை பற்றி நம்பி, தெரியாத எம்மை நம்பி
අහලා නැති අපිව විශ්වාස කරලා අපිට එකතු වෙලා ඉන්නවා.
நம்பிக்கையுடன் எம்முடன் ஒன்று சேர்ந்திருக்கிறீர்கள்.
අපි ආණ්ඩුව හදාගන්න මැදිහත් වෙලා තිබෙනවා.
நாங்கள் அரசாங்கத்தை அமைப்பதற்கு ஒன்று சேர்ந்திருக்கின்றோம்.
එහෙනම් අනෙක් පස්සෙන් අපිට තියෙන බැඳීම මොකද්ද?
மறுபுறத்திலே எமக்குள்ள உடன்பாடு என்ன?
ඔයගොල්ලෝ අපි කෙරෙහි විශ්වාසය තබලා තිබෙනවා.
நீங்கள் எம்மை பற்றி நம்பி இருக்கிறீர்கள்.
මොකද අපිට තියෙන බැඳීම?
என்ன எங்களுக்கும் உங்களுக்கும் உள்ள தொடர்பு?
ඔබ අප කෙරෙහි තබන විශ්වාසය
நீங்கள் எம் மீது வைத்திருக்கும் இந்த நம்பிக்கை ஒருபோதும் பழுதடையாமல் சிதறடிக்காமல் இன்னும் இன்னும் நம்பக்கூடிய வகையிலே அன்பு, ஆதரவு
කිසිසේත්ම පළුදු වෙන්නේ නැතුව තව තවත් විශ්වාසය, ආදරය, ලෙන්ගතුකම වර්ධන වෙන ආණ්ඩුවක්,
வலுவூட்டும் அரசாங்கமாக மேம்படுத்துவதற்கான தலைவர்களாக
වර්ධන වෙන නායකයින් තමුන්නාන්සේලා අපිව අත්හැරලා යන්නේ නැහැ වගේම
நீங்கள் எம்மை விட்டு விலக மாட்டீர்கள் என்ற அதே நேரம்
අපිත් තමුන්නාන්සේලා අත්හැරලා යන්නේ නැහැ.
நாங்கள் ஒருபோதும் உங்களையும் கைவிட மாட்டோம் என்று கூற விரும்புகின்றோம்.
අපි එකතු වෙලා මේ රට හදමු.
நாங்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து இந்த நாட்டை கட்டியெழுப்போம்.
ඒ වෙනුවෙන් සියලු දෙනා
அதற்காக உங்கள் அனைவருக்கும் ஒற்றுமையாக ஒரு குறிக்கோளுக்காக
සහෝදරත්වයෙන් අරමුණක් සහිතව එකතුව වැඩ කරමු කියලා ඉල්ලා සිටමින් මා නතර වෙනවා. බොහොම ස්තුතියි. නන්රි.
ஒன்று சேர்ந்து செயல்படுவோம் என்று கூறிக்கொண்டு.
தொடர்ச்சியாக அனைவரும் தயவு செய்து அமர்ந்திருங்கள். அத்தனை அதிதிகளுடைய கரங்களினாலும் உங்களுக்கான முழுமையான காசோலிகளும் உங்களுடைய கரங்களிலே வழங்கி கௌரவிக்கப்படும் என்பதை நாங்கள் அன்பாக அறியத்திருக்கின்றோம். பொதுமக்கள் அனைவரும் தயவு செய்து பொறுமையாக அமர்ந்திருங்கள்.
ஆமா, அவர் பின்னுக்கு தான் நிற்கிறேன்.
அங்க அங்க காணல.
தொடர்ச்சியாக காசோலைகளை வழங்கி கௌரவிக்குமாறு வைத்தியர் எச்.எம். சுனில் ரணசிங்க, வீடமைப்பு Civil Government Agent Mr. Jayakaran, Secretary Ministry of
ළඟට එවන්න මෙයා මීඩියා.
නෑ නෑ.